வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நெல் வயலில் பயிர்கள் எல்லாம் நடவு நட்டது ஃபுல்லாக பயிர்கள் எல்லாம் கரைஞ்சிக்கிட்டே போகுது. நிறையா விவசாயிகள் வந்து அது ஒரு அழுகல் மாதிரி வருது, பயிர் ஃபுல்லாக கரைஞ்சிட்டே போகுது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இது வந்து நியூஸ்லேயே வந்துருந்துச்சு, இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் கேட்டிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம் முழுமையாக. அதை எப்படி சரி பண்ணி கொண்டாடுறது, அந்த பயிர்கள் வந்து எதனால் இப்படி ஆகுது அப்படிங்கிற பற்றியும் பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன கொடுத்தா அடுத்து சரியாகும் அப்படிங்கிற பற்றியும் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம vivasaya pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய விவசாயிகள் வந்து இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஏன்னா பாலிமர் நியூஸ்லேயே வந்துருந்துச்சு. நிறைய விவசாயிகள் வந்து நடவு நட்ட வயலில் ஃபுல்லாக எல்லாமே பார்த்திங்கன்னா பாசம் பிடிச்சி போய் பயிர்கள் எல்லாமே அப்படியே கரைய ஆரம்பிச்சிருச்சு. நிறையா பயிர்கள் பார்த்திங்கன்னா அப்படியே உட்காந்துருச்சு. ஃபுல்லாக பயிர்கள் எல்லாம் பிடுங்கினா வேரே சுத்தமாக பிடிக்கும். அதை வந்து வீடியோவாக கொடுத்துருந்தாங்க. நிறைய பேர் வந்து வருத்தப்பட்டு பேசியிருந்தாங்க. அதை கூட நீங்களே ஒரு டைம் பாருங்கள்.
நாகப்பட்டினம் மாவட்டம் திருமலை ஒன்றியம் போலகம் ஊராட்சி. இந்த நூற்றுக்கணக்கான ஏக்கரு சம்பா நெல்லை வந்து என்ன நோயின்னே தெரியாமல் பாதிச்சுக்கிட்டு இருக்கு. டெய்லி 4 ஏக்கர் 3 ஏக்கர் சேதமாகிட்டு இருக்க ஒழிஞ்சு இதுக்கு என்ன மருந்துன்னு அதிகாரிகளுக்கும் தெரியல, விவசாயிக்கும் தெரியல. 40 வருஷ அனுபவத்தில் இதுதான் முதல் முறையாக இந்த அழுகல் நோய் வந்திருக்குது. இது அரசு வந்து கவனத்தில் எடுத்து.
நீங்கள் பார்த்த வீடியோவில் இந்த மாதிரி வந்து இப்போ தான் இந்த போகம் தான் வந்திருக்கு அப்படிங்கிறது இல்லை. இதுக்கு வந்து ஒவ்வொரு போகமும் வந்து ஒவ்வொரு ஏரியாக்களில் இப்படி தான் வந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து இப்போ ஸ்டார்ட் ஆனது இல்லை, இது ஆரம்பத்துலேருந்தே இருக்குது. பெரிய அளவில் இல்லை, ஆனால் இப்போ கொஞ்சம் பெரிய அளவில் நிறைய இடங்கள்ல இந்த பாதிப்பு வந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு முதல்ல காரணம் என்ன அப்படின்னு பார்த்தாங்கன்னா, அதிகமாக உரங்களை கொண்டே கொட்டுறது. நம்ம சைடில் இருந்து விவசாயிகள் சைடில் இருந்து யோசிக்கும்போது என்ன மிஸ்டேக்னு பார்த்தோம்னா, அதிகமாக உரங்களை கொண்டே கொட்டுறது. நிலமும் பார்த்தீங்கன்னா அல்லது கலர் நிலம் இந்த மாதிரி உவர் நிலம் இந்த மாதிரி மாறி போய் இருக்கிறது. இதனாலையும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பயிர்களில் இந்த மாதிரி டேமேஜ் கண்டிப்பாக வரும். உங்கள் மண்ணில் வந்து நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ கூட போட்டிருந்தோம். மண்ணில் ஃபஸ்ட்டு பிஹெச் லெவலை வந்து பாருங்கள். பிஹெச் லெவல் வந்து 6லேருந்து 7, அதிகபட்சம் 7.5க்குள்ளே தான் இருக்கணும். இதுக்கு அதிகமாகவும் இருக்கக்கூடாது, இது கம்மியாகவும் இருக்கக்கூடாது. இதுக்கு அதிகமாக இருந்தாலும் கம்மியாக இருந்தாலும் இந்த பாதிப்புகள் வந்து கண்டிப்பாக வரும். இது நிறைய ஏரியாக்களில் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த பாதிப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக வந்து ஆகிக்கிட்டு தான் இருக்குது. ஒவ்வொரு போகத்துக்கும் ஒவ்வொரு வருஷத்துலேயும் வந்து இந்த பிரச்சனைகள் வந்து அதிகமாகிட்டே தான் இருக்குது தவிர குறைஞ்சதாக இல்லை. அதனால் வந்து இந்த பாதிப்புகள் வந்து கண்டிப்பாக வந்துக்கிட்டு தான் இருக்கும். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக வந்து உரங்களை கொண்டே கொட்டக்கூடாது. மண்ணில் வந்து பிஹெச் லெவல் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் உரங்கள் கண்டிப்பாக போடணும். அதே மாதிரி வந்து மண்ணில் பிஹெச் லெவல் வந்து கண்டிப்பாக எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணி ஆகணும். உரத்தை வந்து பிரித்து கொடுங்க. ஒரே டயத்தில் கொண்டுட்டு உரத்தை கொண்டு போய் போட்டாதீங்க. அதே மாதிரி வந்து வயலில் பாசம் பிடிக்குது அப்படின்னா அதில் வந்து பாசம் பிடிக்காமல் இந்த பாசத்தை களைச்சி விட்றதுக்கு வந்து காப்பர் சல்ஃபேட் போடுங்க.
காப்பர் சல்ஃபேட் வந்து ஏக்கருக்கு 2 கிலோ அந்த மாதிரி வந்து காப்பர் சல்ஃபேட் வந்து போட்டிங்கன்னா இந்த பாசத்தை களைச்சி விட்டுச்சுனாவே உங்களுக்கு காத்தோட்டம் இருக்கும், பயிர் இந்த மாதிரி கரைஞ்சி உட்காராது, பயிர் டக்குன்னு கிளம்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அடுத்து வந்து தண்ணியை வந்து அளவாக கட்டுங்க. வயல் ஃபுல்லாக வந்து தண்ணி வந்து பயிர் மூழ்கிற அளவுக்குலாம் தண்ணி கட்டாதீங்க, மேடு தெரியாத அளவுக்கு தண்ணி கட்டுங்க போதும். அதே மாதிரி வந்து களைக்கொல்லிலாம் அளவு இருக்குது, இவ்வளவு தான் வந்து ஒரு ஏக்கருக்கு போடணும் அப்படின்னு அந்த அளவு வந்து கரெக்டாக போடுங்க. அதை விட்டுட்டு வந்து கம்பெனியில் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட போட்டுறது, கடைக்காரவங்க சொன்னாங்கன்னு அளவுக்கு அதிகமாக போடும்போது வந்து அதுவும் வந்து உங்கள் மண்ணில் வந்து சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அதோட ரியாக்ஷன்லாம் வந்து இப்படி தான் காமிக்கும். ஏன்னா நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கவுன்சில் ஆக்டிவ் வந்து ஏக்கருக்கு 45 கிராம் போட்டாலே போதும், நல்லா கேட்குது. ஆனால் 90 கிராம் வரையும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரிலாம் போட போட பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நிலம் வந்து பாழாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த மாதிரி பாதிப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறையா இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஃபார்மரே சொல்கிறாங்க, நான் 90 கிராம் போட்டு பரப்பில் வச்சிருந்த தென்னங்கன்னெல்லாம் வந்து சாகுது, பாதிக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக ஏக்கருக்கு 45 கிராம் போதும்னா அந்த 45 கிராம் போடுங்க, அதுக்கு மேலே போடாதீங்க. அதே மாதிரி வந்து நிறையா பேர் வந்து ஜிங்க் சல்ஃபேட்டே போடுறதில்ல. ஜிங்க் சல்ஃபேட் கம்பல்சரி கொடுங்க. நடவு நட்டு ஏக்கருக்கு 10 கிலோ ஜிங்க் சல்ஃபேட்டு, களைக்கொல்லி, மணல் இது மூணுமே கலந்து போடலாம். இதுவும் வந்து நிறையா பேர் குழப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க. தாராளமாக வந்து இது மூணையும் கலந்து போடலாம். இது கலந்து போடுறதுனால எந்த கெமிக்கல் ரியாக்ஷன் எதுவுமே ஆகாது. அதே மாதிரி வந்து இது கூட யூரியா, நைட்ரஜன் இந்த மாதிரி உரங்கள் எதுவும் கலந்து போடாமல் இது மட்டும் கலந்து போடுங்க போதும். அடுத்து ரொம்ப முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறையா விவசாயிகள் வந்து அடி உரம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு மூட்டை மூட்டையாக கொண்டு போய் கொட்டுறாங்க. எவ்வளோ உரங்கள் போடுறாங்க, 2 மூட்டை டிஏபி, 2 மூட்டை ஃபேக்டம்பாஸு, சூப்பரு, இது எல்லாமே ஒன்று தான். ஆனால் இது எல்லாத்தையும் கொண்டே அடியில் கொண்டே கொட்டிடுற, அடியில் கொண்டே கொட்டினா நம்ம கடமை முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் வந்து வாரி வாரி வந்து உரங்களை கொண்டே கொட்டுறாங்க. இந்த மாதிரி போடுறதுனாலையும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து இந்த பாதிப்புகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆனால் இது வந்து போட்ட உடனே வராது, ஒரு சில மண்ணை பொறுத்தது. அடுத்து போக போக பார்த்தீங்கன்னா இந்த பாதிப்புகள்லாம் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் சரி பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் சரி பண்ணி வர முடியும். இப்போ பயிர் பண்ணியிருக்க விவசாயிகளில் உங்கள் வயல்களில் இந்த மாதிரி பாதிப்புகள் இருந்துச்சுன்னா இதுக்கு வந்து நீ வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த பாசம் பிடிச்சிருந்தா பாசத்தை களைச்சி விட்றதுக்கு காப்பர் சல்ஃபேட் போடுங்க. காப்பர் சல்ஃபேட் வந்து 2 கிலோ வாங்கிக்கோங்க. அதை வந்து கால் கால் கிலோவாக வந்து காட்டன் துணியில் 8 இதாக கட்டிக்கோங்க. கட்டி வயலில் அங்கங்கே போட்டிங்கன்னா அந்த பாசத்தை ஃபுல்லாக களைச்சி விட்டுரும். அடுத்தது வந்து இதை வந்து வேறு எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிங்க் சல்ஃபேட்டு போடாத விவசாயிகள் வந்து ஜிங்க் சல்ஃபேட்டு போடுங்க. பயிர் கொஞ்சம் டக்குன்னு பச்சை பிடிச்சி வேர் பிடிச்சி வரும். ரொம்ப கரையுது, பயிர் ரொம்ப மோசமாக போகுதுன்னா வேமும் கூட பயோ கார்பனும் வந்து சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் கூட வந்து யூரியா இது கூட கலந்து போடுங்க. இது கூட கலந்து போட்டிங்கன்னா எவ்வளோ மோசமாக பயிர் கரைஞ்சிருந்தாலும் இந்த வேம் பயோ கார்பன் காம்பினேஷன் வந்து டக்குன்னு வந்து பயிர் கிளம்பிடும். அதே மாதிரி வந்து இதெல்லாம் போடும்போது வந்து வயலில் மேடு தெரியாத அளவுக்கு தண்ணி வைங்க. உரத்தை வந்து லிமிட்டாக பிரித்து கொடுங்க. அதிகமாக கொண்டு போய் உரத்தை கொண்டு போய் கொட்டாதீங்க, கம்மியான அளவுலேயே கொடுங்க. உங்கள் வயல்களில் வந்து கொஞ்சம் கலராக இருக்குது, உவராக இருக்குது, இல்லை அது எங்களுக்கு சரியாக தெரியலை அப்படின்னா இந்த உரம் யூரியா, சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட், வேம், பயோகார்பன், இது கூட வந்து அமோனியம் குளோரைடு ஒரு 10லேருந்து 15 கிலோ இது கூட சேர்த்து போடுங்க. இந்த பிரச்சனைக்கு வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகும், டக்குன்னு தீர்வு கிடைக்கும். இதை போட்டுட்டு ரொம்ப மோசமாக பயிர் இருந்தால் அதை போட்டு கண்டிப்பாக வந்து மேலே வந்து முதல் மருந்து வந்து அடிச்சிருங்க. முதல் மருந்து வீடியோ ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம். கம்பல்சரி முதல் மருந்து அடிங்க. இலைப்பேன் பாதிப்பு நிறையா இருக்குது. அதே மாதிரி வந்து இலைப்பேன், இந்த இலையில புள்ளி நோய், இந்த மாதிரி இதுகள் இருந்தாவே வந்து பயிர்கள் வந்து டக்குன்னு கிளம்பாது. அதுக்கு வந்து முதல் மருந்து கண்டிப்பாக வந்து அடிச்சிருங்க. முதல் மருந்து அடிக்காமல் நீங்கள் உரங்கள் கொடுத்தீங்கனாலும் வேஸ்ட்டு, உரங்கள் மட்டும் கொடுத்துட்டு முதல் மருந்து அடிக்காமல் இருந்தாலும் வேஸ்ட்டு. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து உரங்கள் கொடுத்தோன்னே முதல் மருந்து அடிச்சிருங்க. இல்லை முதல் மருந்து அடித்தோடனே உரங்கள் கொடுத்துருங்க. முதல் மருந்து அடிக்கையில் வந்து வயலில் வந்து தண்ணி இல்லாமல் வந்து அடிங்க. அடிச்சுட்டு அடுத்த நாளே வந்து மேடு தெரியாத அளவுக்கு பரவலாக தண்ணி வைங்க. இந்த மாதிரி பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து சரியாயிரும். நீங்கள் இதுக்காண்டி வந்து அரசாங்கம் வந்து எங்களுக்கு உதவணும், அது பண்ணணும், இது பண்ணணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் மட்டும்தான் வந்து தனியாக இருந்து புலம்பிக்கிட்டு தான் இருக்கும் விவசாயிகளாயே. நீங்கள் தான் வந்து அதை சரி பண்ணி கொண்டாடணும், வேறு வழியே இல்லை. நீங்கள் அதெல்லாம் எதிர்பார்த்தீங்கன்னா அந்த பயிரே போனாலும் நமக்கு வந்து உதவி வந்து சீக்கிரமாக நமக்கு கிடைக்காது. அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து முடிவு பண்ணி அதுக்கேற்ற மாதிரி பண்ணுங்கள். ஏன்னா பயிர் வீணாக போச்சுன்னா அதுக்கப்புறம் திரும்ப கொண்டாடுறதுலாம் ரொம்ப கஷ்டம். இதை உடனே வந்து பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் டிஸ்பிளேயில் தெரியுற அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணிக்கோங்க. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம vivasaya pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே.